திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அடம்பரிவேலென வேலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனை செருவில் அடம் தனியாய் சகோதரனே.
திருமண வரம் வேணும்னு வேண்டி வழிபாடு பண்ணுறீங்களோ, இந்த வல்லக்கோட்டை முருகனை நினச்சி இந்த பாடலை பாடுங்க. அவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே மணமாலை வந்து சேரும். அதுலேயும் நம்மளுடைய பகைவர்களுடைய தொல்லையும் போகும். உங்களுக்கு அறிவுத்திறன் மேம்படும். இந்த பாடலை பார்ப்போம், சொல் விளக்கத்தோடு பார்ப்போம். ஏறு ஆனாலே கோடைநகர், அதாவது வல்லக்கோட்டை தளத்தில் பாடியிருக்கிற இந்த இரண்டாவது பாடல்.
பாடிய
இந்த பாடலை இப்போ நம்ம சொல் விளக்கத்தோடு பார்ப்போம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஏறு ஆனாலே நீரு ஆய் மாய வேலே வாச கணையாலே.
கரையாலே
காலையும் பசுவும் கலந்து வரும் காட்சியினாலும் சாம்பலாகியும் அழிவுபடாத மன்மத வேல் ஏவுகின்ற மனமுள்ள புஷ்பபானத்தாலும்
கலந்து வரும் காட்சியினாலும் ஆகிய அழிவுபடாத இந்த மனமுள்ள புஷ்பபானத்தாலும்
ஏயாய் ஏயாய் மாயாவேயால் ஆம் ஏழு ஓசை தொலையாலே. பொருந்தி பொருந்தி கவலையால் வருந்தி புல்லாங்குழலில் உண்டாகும் ஏழு சுரங்கள் கொண்ட இசையை தரும் தொலைகளாலும் மாறாய் ஊராய் ஈராய் மாலாய் வாடா மானை கழியாதே.
பொருந்தி பொருந்தி கவலையால் வருந்தி ஏழு சுரங்கள் கொண்ட இசையை தரும்
எழிலும் நிறமும் மாறுதல் உற்று துன்பமுற்று உயிரே முடிவடைந்தது போல் ஆகி ஒரே மோக மயக்கமாய் வாடுகின்ற மான் போன்ற இந்த பெண்ணை நீ ஒதுக்காமல் வாராய் பாராய் சேராயானால் வாடா நீபத்தொடை தாராய்.
மாறுதல் உற்று உயிரே முடிவடைந்தது போல் ஆகி போன்ற இந்த பெண்ணை ஒதுக்காமல் ஆராய் சேராயால வாடா நீ தொடைதாராய்.
வந்து பார்த்துவிட்டு இவளுடன் சேர்வதற்கு மனமில்லை என்றாலும் உனது வாடாத கடப்ப மாலையையாவது தந்து அருளுக. இந்த கடப்பு மாலையை தந்து அருளுக அப்படின்றதுனால தான் இந்த பாடலுக்கு ரொம்ப முக்கியத்துவம். கல்யாணம் ஆகாதவங்கள்லாம் இந்த பாடலை கேட்டு அந்த வல்லக்கோட்டை வாழ் வள்ளி மணவாளனை பாடினீங்கன்னா சீக்கிரமே கல்யாணம் ஏற்பாடு நடக்கும், கல்யாணமும் முடியும். அருமையான இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கங்க. நல்ல மன வாழ்க்கை அமையும். சீரா வீரா ஈரேழ் பார்சூழ் சீரார் தோகை குமரேசா. சீறி எழுந்து வீருடன் மேலே பறந்து 14 உலகங்களையும் வலம் வந்து சிறப்பு மிகுந்த மயில் வாகன குமரேசா. தேவா சாவா மூவாநாதா தீரா கோடை பதியோனே. தேவனே, இறப்பு இல்லாத மூப்பு அடையாத நாதனே, தைரியம் உடையவனே, கோடை பதியில் வீற்றிருப்பவனே. வேறாய் மாறாய் ஆறாம் மாசூர் வேர் போய் வீழ பொருதோனே. வேறுபட்ட மாறுபட்ட வழியில் சென்றவனான பெரிய சூரன் வேரற்று அடியோடு விழும்படி சண்டை செய்தவனே. வேதா போதா வேலா பாலா வீரா வீர பெருமாளே. பிரமனுக்கு அறிவு ஊட்டியவனே, வேலனே பாலனே வீரனே வீரம் வாய்ந்த பெருமாளே. பிரம்மாவுக்கு பிரணவ பொருள் உரைத்தவர். பிரணவ மந்திரத்துக்கு என்ன பொருள்னு கேட்டபோது அவர் பயந்து நடுங்கி தெரியலன்ன உடனே அவரை சிறையில் அடைச்சி அவருக்கு உபதேசம் பண்ணார். அந்த பிரம்மாவை உபதேசம் பண்ணதுனால அவர் ஒரு குருவாயிட்டார். இதை படிக்கிறதுனால நம்மளுக்கு கல்வி வளம் பெருகும், நம்மளுக்கு முருகப்பெருமானுடைய திருவருளும் கிடைக்கும். அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் ஏறு ஆனாலே கோடைநகர். கோடை நகர்ன்றது வல்லக்கோட்டை தலம். தானா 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 தனதானா.
ஏறானாலே நீராய் மாயா வேலே வாசக்கணையாலே ஏயா வேயா மாயா வேயா லாமேழோசை தொலையாலே மாராயூராய் ஈராய் மாலாய் வாடாமானை கழியாதே வாராய் பாராய் சேராயானால் வாடா நீப தொடைதாராய் சீரா வீராயீரேழ் பார்சூழ் சீரார் தோகை குமரேசா தேவா சாவா மூவாநாதா தீரா கோடை பதியோனே வேராய் மாராயாராமாசூர் வேர் போய் வீழ பொருதோனே வேதா போதா வேளா பாலா வீர வீர பெருமாளே வீர வீர பெருமாளே. ஏறானாலே நீராய் மாய வேலே வாசக்கணையாலே ஏயா வேயா மாயா வேயாலாமேழோசை தொலையாலே மாயாயூராயீராய் மாலாய் வாடாமானை கழியாதே வாராய் பாராய் சேராயானால் வாடா நீபத்தொடை தாராய் சீரா வீராயீரேழ் பார்சூழ் சீரார் தோகை குமரேசா தேவா சாவா மூவாநாதா தீரா கோடை பதியோனே வேராய் மாராயாராமாசூர் வேர் போய் வீழ பொருதோனே வேதா போதா வேலா பாலா வீரா வீர பெருமாளே வீரா வீர பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.